சமாதான பிரபு, அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நம்முடைய தேவனுடைய பெயர் சமாதான பிரபு. அவர் உலகத்தில் பிறக்கும்போது பூமியிலே சமாதானம் என்று அறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தை விட்டு சிலுவையிலே மரிக்க செல்லுவதற்கு முன்பதாக அவர் தம்மை பின்பற்றி வந்த சீடர்களை பார்த்து, உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொல்லுகிறார். சமாதானம் என்பது தெய்வீக வெகுமதி. தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதுதான் அந்த சமாதானம். உலகம் நமக்கு தர முடியாது, விலை கொடுத்து வாங்க முடியாது. இந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இந்த சமாதானம் தேவை என்றால் சமாதான பிரபுவோடு வாழ பழகி கொள்ள வேண்டும். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, சமாதான பிரபுவே, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை எங்களுக்கு தருகிறவரே ஆண்டவரே, உம்மோடு இணைந்து வாழ இந்த சமாதானத்தை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.